ப்ரோ, நேற்று மேட்ச் பார்த்தீங்களா?
ஃபுல் டென்ஷனில் பார்த்து.
இந்தியாவுடைய தோல்விக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து ஆக்சுவலாக லாஸ்ட் டூ வேர்ல்ட் கப்பாக இதான் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா ஃபுல் ப்ரெஷரும் ரோஹித் சர்மா கோலி மேலே தான் இருக்குது.
நேற்று மேட்ச் பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
அஹ் எப்படி இருந்துச்சு நேற்று? தோல்விக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தோல்வியின் காரணம் வந்து ஊழல்.
மேட்ச் வந்து ஒரு ஆரம்பித்த அஞ்சு ஓவர்லேயே தோல்விங்கிறது தெரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு.
எப்படி?
ரோஹித் சர்மாவோட முகத்தில் ஒரு மகிழ்ச்சியே இல்லை. அடுத்தடுத்து வந்த யாருக்கிட்டையுமே அந்த ஸ்பிரிட்டும் இல்லை.
நிறைய ஃபீல்டிங் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ண ஃபீல்டிங்லாம் பக்காவாக, ஒரு ஃபோர் கூட விடல. நம்ம பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங்கில் வந்து கொஞ்சம் ரொம்ப இதாக இருந்துட்டாங்க. நிறைய ஃபோரு சிக்ஸ் இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக அவங்க.
ப்ரோ, நேற்று மேட்ச் பார்த்தீங்களா?
ஃபுல் டென்ஷனில் பார்த்துட்டு இருந்தேன்.
ஃபுல் டென்ஷன். இந்தியாவே கோடானு கோடி பேர் அப்படிதான் பார்த்துட்டு இருந்தாங்க.
கண்டிப்பாக
இந்தியாவுடைய தோல்விக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? யாருனால தோல்வி அடைஞ்சிருக்கும் இந்தியா?
இது வந்து ஆக்சுவலாக லாஸ்ட் டூ வேர்ல்ட் கப்பாக இதான் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா ஃபுல் ப்ரெஷரும் ரோஹித் சர்மா கோலி மேலே தான் இருக்குது. அவங்க அடித்தா ஜெயிப்பாங்க, அடிக்கலைன்னா தோற்றுருவாங்க. ஆஸ் ஆஸ் யூஷுவல் நேற்று கொஞ்சம் அவங்க ஃபெயிலியர் ஆகிட்டு பத்து மேட்ச் அடித்தவங்க நேற்று ஃபெயிலியர் ஆகிட்டாங்க. அதர் பேட்டர்ஸ் வந்து கை கொடுக்கலன்னு எனக்கு தோணுச்சு. குறிப்பாக ஸ்கை அவரோட ரோலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் டு ஃபிஃப்டி அடிக்கிறது தான். அந்த பொசிஷனில் கரெக்டாக இருந்தார். அவுட் ஆகிட்டு போய்ட்டு அவர் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ரன்ஸ் தேர்த்தி இருந்தாருன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு சான்ஸ் இருந்திருக்கு. இது என்னுடைய ஒப்பீனியன். இது.
நேற்று மேட்ச் பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
அஹ் எப்படி இருந்துச்சு நேற்று? தோல்விக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தோல்வியின் காரணம் வந்து ஊழல், பணம், சூதாட்டம்.
என்ன ஊழல்? யார் நடந்துச்சு? யார் மேல நடந்துச்சு?
அதை சொல்ல முடியாது. அது பேப்பர்காரன் ஊடகம் போடும்.
ஆ சரி,
நீங்கள் ஒரு ஊடகம்தான்.
நாங்களும் ஊடகம் தான், நாங்க மக்களுக்கான ஒரு ஊடகம்.
ஆ, அது பேப்பர் தொழில் ஊடகம் அவன் போடுவான் எல்லா பத்திரிக்கையும்.
ஸோ நீங்க சொல்லுங்க. ஆ சரி,
நேற்று நாலாவது விக்கெட் தடுமாறுறான் கோலி. அடிக்க வேண்டியதானே, ஏன் அடிக்கல?
ஏன் அடிக்கல?
ஏன் அடிக்கல? பணம் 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 பணம்.
இன்னும் வரலையா சார்?
ஆ
நம்ம நம்ம டீம் அப்படியே டக்குன்னு டக்குன்னு விக்கெட்டு போயிடுச்சு. சிஎஸ்ஐஆர் கேஎல் ராகுல் டக்குன்னு அவுட் ஆயிடுச்சு. ஏன் ஆகிடு? பணம் தான் முக்கியமாக அப்படியே. அப்புறம் நம்ம தலை இருக்கு கேஎல் ராகுல், அவர் ஏன் தோனி தலைனா ஃபேன் தோனி தான்.
தலை தோனி. ஆ உங்களுக்கு தலை கேள்றவங்க சொல்லுங்க.
ஆமாங்க, இன்றைக்கி கேஎல் ராகுல் தான் தலை.
ஆ ஆ
அப்புறம் ஏன் இவ்வளோ பால் அதிகமாக வச்சேன், ரன் கம்மியாக வருது அப்படி. லாஸ்ட்டில் சூரியகுமார் யாதவ் ப பதினெட்டு பாலு பத்து ரன் தான்.
கோலி கிட்ட ஆல்ரெடி நிறைய பணம் இருக்கு.
இருந்தாலும் பணம், பணத்து மேலே ஆசை அவனுக்கு போகிறதில்ல.
ஆ
எனக்கு போய் தௌசண்ட் சூதாடி வேலை தௌசண்ட் போய் ஆயிரம் ரூபாய்.
உங்களுக்கு போயிருச்சா?
ஆமாம், இந்தியா ஜெயிக்கன்னு கேட்டால் தோத்துருச்சு.
நீங்க சோ நீங்க வந்து ஆயிரம் ரூபாய் கட்டணில தோத்துட்டுன்னு வருத்தப்படுறீங்களா, இல்ல இந்தியா தோத்துருச்சுன்னு வருத்தப்படுறீங்களா?
அதாவது இந்தியா தோத்ததுக்கு வருத்தப்படுறான். என் காசை என் காசை எப்படியும் சம்பாதிச்சுக்குவான், என்னால் முடியும்.
இந்தியா தோத் ஆ ஆ
ஆனால் இந்த கௌரவத்தை காப்பாற்ற முடியலையா?
மேட்ச் வந்து ஒரு ஆரம்பித்த அஞ்சு ஓவர்லேயே தோல்விங்கிறது தெரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு.
எப்படி?
ரோஹித் சர்மாவோட முகத்தில் ஒரு மகிழ்ச்சியே இல்லை.
ம்
அடுத்தடுத்து வந்த யாருக்கிட்டையுமே அந்த ஸ்பிரிட்டும் இல்லை. பயந்துட்டாங்க எல்லா பேருமே. ஒரு மாதிரி மன அழுத்தம் மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ இதே இதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு மூணு வேர்ல்டு கப் பார்த்துருக்கேன். ஆஸ்திரேலியாவில் வந்த உடனே ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தாலும் செகண்ட் பேட்டிங்காக இருந்தாலும் சரி, அந்த ஸ்பிரிட் இருக்கும். எதுனாலும் சரி அடித்து ஒரு அவங்க டார்கெட்டே ஒரு முந்நூறு முந்நூற்றம்பதுக்கு மேலே இருக்கும். இவங்க அவங்க சொன்ன மாதிரியே ஒரு இரநூறு தாண்டதே பெரிய விஷயம் மாதிரி ஆயிடுச்சு. அவர் அதுதான் அது மேட்ச் விட்டு கொடுத்த மாதிரியும் சொல்ல முடியாது.
ம்.
அந்த அந்த மகிழ்ச்சியான மனநிலை யாருக்கிட்டையுமே இல்லை. அது என்ன நடந்துச்சுன்றது நம்மளுக்கு தெரியல. அதனால அங்கேயே தோல்வி வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எடுக்க முடியாது அப்படின்னு. பிச்சு என்ன தான் இருந்தாலும் மனசு வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கணும்ல. ஃப்ரீயாக மைண்ட் இல்லை, ஒரு சிரிப்பு யார்கிட்டையுமே பார்க்க முடியல. பேட்டிங் அப்பயே பார்க்க முடியல. அப்புறம் ஃபீல்டிங் அப்போ எப்படி இருக்கும்?
ரொம்ப ப்ரெஷரா இருந்தாங்களா?
ரொம்ப ப்ரெஷர், ரொம்ப ப்ரெஷரு. அந்த பயந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. அதுதான் தோல்வி காரணம் நான் நினைக்கிறேன்.
ஓகே. நேத்து கோலி ரோஹித் ரெண்டு பேருமே நல்லா தான் அடிச்சாங்க. ரோஹித் வந்து ஒரு ஃபார்ட்டி செவன் அடிச்சாரு, விராட் கோலி ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு. பட் இருந்தும் தோல்வி அடைச்சிருச்சு.
கரெக்ட். எப்பவுமே கோலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஓவர்ஸ் வரைக்கும் ஒரு பார்ட்னர்ஷிப் ஸ்ட்ரெச் பண்ணி கொடுத்துருவாரு. நேற்று அது முடியல. ஸோ அந்த சப்போர்ட் இல்லாதனால கேஎலுக்கும் ஒரு பார்ட்னர்ஷிப் இல்லாதனால அவரும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டார். அது ரெண்டில் ஒரு ஸ்டாண்டப் இருந்திருந்தால் அவர் கண்டிப்பாக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணியிருப்பார். அவருக்கு வந்து விக்கெட்டை லூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு மைண்ட் செட் போயிட்டார் அவர். ஸோ அதான் சொல்கிறேன், இப்போது ஸ்கையோட ரோலே பார்த்தீங்கன்னா டெத் ஓவரில் ஃபினிஷ் பண்ணி கொடுக்கறது தான். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு இதில் ஃபிட் ஆகிட்டார். ஃபார்ட்டி ஃபிஃப்த் ஓவர் வந்துட்டார். அங்கேருந்து அவர் ஒரு டூ எயிட்டி கொண்டு போயிருந்தாருன்னா கண்டிப்பாக நம்ம பார்த்தீங்கன்னா டென் ஓவரில் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார் த்ரீ அவங்க.
ம்.
ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து என்னென்னா ஸ்கோர் கார்டு ப்ரெஷர் இல்லை. ஸ்கோர் கார்டு ப்ரெஷர் இல்லாதனால லபுஷன்லாம் பார்த்தீங்கன்னா படுத்துட்டாப்புல அங்கேயே அப்படியே இருந்துட்டார் அவர். ஹெட்டுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் பிச் எல்லாம் சொல்லுவாங்களே டுவெண்ட்டி ஓவர்ஸ்க்கு அப்புறம் ட்ரை அவுட் ஆகிடும், ஈஸி ஆகிடும்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஹெட் ஆஸ் யூஷுவல் எடுத்துகிட்டு போயிட்டார், முடிச்சிட்டாரு.
சரி, சூரியகுமார் யாதவோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி எப்படி நினை- என்ன நினைக்கிறீங்க நேத்து?
ஆமாம், அது அவருக்கு வெளில வச்சணும். ஏன் இப்படி டீமில் உள்ளே கூப்பிடணும்? அது இஷான் கிஷன் இருக்கேன், அவருக்கு உள்ளே வெட்டணும், அது நல்லா இருக்கு அப்படி.
அதனால தான் தோத்தாங்க.
அது நல்லா தோது இந்தியா.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஜெயிப்பாங்களா?
சரி, கண் பார்க்கும் இப்படி.
பார்க்கலாம்.
ஆமாம், நான் சொல்லணும். அப்புறம் வேறு என்ன என்ன எவ்வளோ எவ் எவ்வளோ இது பத்து மேட்ச்சு ஜெயிச்சு ஒரு மேட்ச்சு லாஸ்ட்டில் ஜெயிச்சு மாட்டேன், எவ்வளோ கஷ்டம்.
ஜெயிப்பாங்கன்னு சொல்லியா? அதுதான் ஐயா இந்தியனுக்கு அழகு.
பத்து மேட்ச்சில் சொல்லு.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல பத்து மேட்ச் தோத்தலாம், ஃபைனல்ல ஜெயிக்கலாம். அப்படியாச்சும் சொல்லுங்க, அப்பதான் இந்தியா ஜெயிக்கும்.
சரி சரி, அப்புறம்.
சரி.
இல்லை, ஸ்குவா ஸ்குவாடில் வந்து பிரச்சனை இல்லை. ஏன்னா இருக்கிற பதினோரு பேருமே டாப்பில் இருக்கும்போது எல்லாருமே மூட் அவுட் ஆன மாதிரி ஆகிட்டாங்க. இது ஒரு செமிஃபைனல் மேட்ச்சு, அதுக்கு முன்னாடி உள்ள குவார்ட்டர் ஃபைனல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிக்கு ஒரு எல்லையே இல்லாத அளவுக்கு எல்லா பேருடைய முகத்துலையும் இருந்துச்சு.
ம். எல்லையே இல்லாத அளவுக்கு.
எல்லா பேரும் விளாண்டாங்க. இங்கே யாருமே பேட்டிங் பண்ணுறபோது கூட சிரிக்கலை.
ம்.
பவுலிங் எப்போ மிஸ்ஃபீல்டு கேஎல் ராகுல் அப்படி இருந்தால் கூட பேட்டிங் பண்ணும்போதே யாருக்குமே மகிழ்ச்சி இல்லை. அது ஏதோ நடந்திருக்கு உள்ள, அது என்னன்னு தெரியல. அதுதான் தோல்வி காரணம்.
அதான் தோல்வி வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன சொல்கிறது, இன் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அவங்களுக்கு அந்த பயம். என்ன ஒரு பயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அவர் நினச்சது இதுலேயே பெட் இதுலேயே வந்து இதாகிடுச்சு இல்லையா?
அதனால் வந்து அவருக்கு திருப்பி அந்தளவுக்கு கான்ஃபிடென்ட் வந்து அப்பயே போயிடுச்சு. அந்த ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ரியாக்ஷனே வந்து மாறிடுச்சு. சரி என்னடா அப்படிங்கிற மாதிரி, நம்ம நினச்சது நடக்கலையே அப்படின்ட்டு. அதிலிருந்து அவங்களுக்கு வந்து ஒரு கோஆர்டினே ஒரு எப்படின்னா ஒரு கான்ஃபிடென்ட் வந்து குறைஞ்சிருச்சு. கான்ஃபிடென்ட் கான்ஃபிடென்ட் லெவல் குறைஞ்சிருச்சு. அதுதான் என்னுடைய கருத்து. ரெண்டாவது வந்து நிறைய ஃபீல்டிங் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சைடு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண ஃபீல்டிங்லாம் பக்காவாக இருந்தது. ஒரு ஃபோர் கூட விடல. நம்ம பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங்கில் வந்து கொஞ்சம் ரொம்ப இதாக இருந்துட்டாங்க. நிறைய ஃபோரு சிக்ஸ் இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக அவங்க பண்ண முடிஞ்சுது. ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்ததுனால நம்மளால் இது பண்ண முடியல ஜெயிக்கிறதுக்கு உண்டான.
இல்லை, எனக்கு டாஸே வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது. அது எப்படி ஏன்னா அது வந்து பிச் ரிப்போர்ட்டே வந்து win the toss choose to பேட்னா pitch ரிப்போர்ட்டே வந்தது. எனக்கு அதுவே ஷாக்கிங்காக தான் இருந்ததுன்னா எனக்கு தெரிஞ்சு பிச் ரிப்போர்ட்டரோட அவர் பிச்சை நல்லா கணிச்சிருக்காருன்னு தான் நான் சொல்லேன். ஏன்னா லேட்டர் ஆஃப் வந்து அதாவது ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், செகண்ட் ஹாஃப் ஈஸியாக இருக்குன்றதை அவர் எனக்கு தெரிஞ்சு கெஸ் பண்ணிட்டார் அவர். ஈவன் ரோஹித் கூட பார்த்தீங்கன்னா டாஸ் ஜெயிச்சா நான் பேட்டிங் தான் பண்ணியிருப்பேன்னு சொன்னார் அவர். ஸோ எனக்கு தெரிஞ்சு அவர் பிச்சை கொஞ்சம் நல்லா கணிச்சது வந்து அவருக்கு பெரிய ப்ளஸ்ன்னு எனக்கு தோணுது.
ஓகே. இனி அடுத்து வந்து நாலு வருஷம் கழிச்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அப்போ வந்து ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பா இந்திய டீம்ல வரும். மேபி நம்ம விராட் கோலி மிஸ் பண்ணலாம், ரோஹித் சர்மா மிஸ் பண்ணலாம், ஷமி மிஸ் பண்ணலாம். பட் அப்போ இந்தியாவுடைய இப்போ நான் பண்ண ஒரு தப்பு அப்போ பண்ணக்கூடாது அப்படின்னா அது என்னதான் சொல்லுவீங்க?
மிடில் ஆர்டரை கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங் பண்ணணும். அதாவது ஒரு ஃபஸ்ட்டு டூ இயர்ஸ்லேயே நெக்ஸ்ட் டூ இயர்ஸ் இவங்க தான்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கரெக்டான பேக்கப்போட, ஓகே இவன் இல்லாட்டி இவன்ற மாதிரி ஒரு பேக்கப்போட போனாங்கன்னா, ஏன்னா இப்போ கூட இந்த வேர்ல்ட் கப் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் சிக்ஸ் பொசிஷனில் யார் யார் யாருன்னு ஒரு இழுபறி இருந்துகிட்டே தான் இருந்து, திலக்கா, எஸ்கேஒய்யா, ஐயரா, சம்சனா ஒரு so first two two point five இயர்ஸில் இதான் அடுத்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது டீமு, நெக்ஸ்ட் வேர்ல்ட் கப் இதான் டீமு, இவன் இல்லாட்டி இவன் பேக்கப்பாக இருப்பான்ற ஒரு இதில் next one point five five years வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீமை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. இவன் அவன் பெர்ஃபார்ம் பண்ணாட்டுமே அவனுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்து பண்ண வச்சாங்கன்னா ஒரு சான்ஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஸ்ரேயஸ் ஐயர், இஷான் கிஷனு, அப்புறம் ஜடேஜாலாம் உள்ளே இருப்பாங்க. விராட் கோலியும் இருப்பார். அப்போ நாளுக்கு ஏற்ற மாதிரி டீம் மாறும்ல, மாறும். அந்த ஸ்பிரிட் குறைஞ்சிச்சின்னா அது எந்த டீமாக இருந்தாலும் காணாம போயிடுவாங்கல்ல. ஒன்றரை லட்சம் பேர் இருந்து மொத்தமே இருபது பேர் தான் உட்காந்துருக்கான் ஆஸ்திரேலியா. அவன் ஜெயிக்கிறான் அப்படின்னா அவன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான், அந்த வார்த்தையை காப்பாற்றினான். இவங்க அதை செய்யவே இல்லையே.
பதினஞ்சு லட்சம் பேர்த்தையும் நான் சைலண்ட் ஆக்கிருவேன் அப்படின்னா
ச ஆக்கிட்டான்ல, ஆக்கிட்டான். இவங்களுக்கு அந்த அந்த அதுதான் பணமே இல்லாட்டினா கூட நம்மக்கிட்ட இருக்க மகிழ்ச்சி யாராலையும் எடுத்துக்க முடியாது. அவங்க மகிழ்ச்சியை தொலைச்சது தான் தோல்வி காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓ. அடுத்த உலக கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நடக்கும்ல, அன்னைக்கு வாய் ஜெயிக்க ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
வயசு இருக்கு, நான் உயிரோட இருந்தால் பேசுகிறேன், இல்லை என்ன பேச முடியும், இருப்பேன், கவலைப்படாதான்.
நீ இல்ல இல்ல நீங்களும் இருப்பீங்க, உலக கோப்பையும் இருக்கும்.
இந்த அறுபத்தொம்போது
ஆனா ஜெயிப்பாங்களா?
ஜெயிப்பாங்கிறத அவன் அவன் திறமை பொறுத்து. காசுக்கு ஆசைப்படக்கூடாது, நாட்டுக்காக உழைக்கணும்னு நினைக்கணும்.
ஆ.
அவன் தான் அவன் தான் மனுஷன்.
அவங்க எல்லாம் அவங்க எல்லாருமே நாட்டுக்காக தானே விளையாண்டாங்க. அதனால தானே பத்து மேட்ச் ஜெயிச்சு ஃபைனல் வரைக்கும் வந்தாங்க.
ப அதில் துட்டு கிடையாதுல்ல, அது I like point, இது my point, லட்சம் பாயிண்ட், ஆ கோடி.
லட்சம் பாயிண்ட் ஃபைனல்ல ஜெயிச்சாதான் காசு.
நீ என்ன கவர்மெண்ட் ஒரு கோடி தருவானா, ஐம்பதாயிரம் தருவானா, நான் நூறு கோடி தர்றேன், நீ தோத்துற.
ஆ.
அடிக்கிற மாதிரி அடி, போடுற மாதிரி போடு, அவுட் ஆகிற மாதிரி அவுட் ஆகிடுறான்.
ஆ.